குதிரை பிரியர் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு குதிரைக்கும் காட்டிவாடிக்கும் கிராஸ் ஆன இடவெட்டு குதிரைங்க இது. சரிங்களா? இது டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சகல்யாணி, நாலு கால் வேலை நெத்தி வேலை வந்துச்சுன்னா பஞ்சகல்யாணிங்க. பத்து சுழி சுத்தத்தில் இருக்குது. ரெண்டு காலில் விலங்கு சுழி இருக்குங்க. சரிங்களா? ரேஸ் பர்பஸ்க்காகவும் நிறைய பேர் ரேஸுக்கு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கு தகுந்த குதிரை தான் இது. நல்லா ஸ்பீடெல்லாம் சூப்பராக போகுது. கடி உத எந்த சேட்டையும் கிடையாது. குழந்தைங்க கூட பிடிச்சிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம தூத்துக்குடி இதில் வந்து கோவில்பட்டியில் இருக்குதுங்க. சரிங்களா? இதுக்கு கோட் பண்ணுற ரேட் வந்து அண்ணனோட நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி என்ன ஏதுங்கிற டீட்டெயில்ஸ் வாங்கிக்கோங்க. சூப்பரான குதிரை, பந்தயத்துக்காகவும் கண்டிப்பாக. ஏன்னா அவங்க எடுத்ததே பந்தயத்துக்காக தான் எடுத்திருக்காங்க. இப்போ மேலும் உங்களுக்கு இந்த குதிரை பற்றி டீட்டெயில்ஸ் தெரியணுன்னா நீங்கள் மே கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி என்ன ஏதுங்கிற டீட்டெயில்ஸ் வாங்கி கேட்டுக்கோங்க. ஓடுறது ரைடிங் போகிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த வீடியோலேயே இருக்குது. வண்டியும் குதிரையும் சேர்த்து ரெண்டும் சேர்த்து சேல் பண்ணுறாங்க. சரிங்களா? வண்டியும் குதிரையும் சேல் பண்ணுறாங்க. வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி. மேலும் வேறு ஏதாவது குதிரை வாங்கணும் விற்கணும்னா கூட நமக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணிக்கோங்க, யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் தொடர்ந்து வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
போ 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 போ. இது நல்லா இருக்கு. ம் போ.
ஏத்து ஏத்து ஏத்து. ஏத்து ஏத்து ஏத்து. ம் ம் போ. ஆர் ஃபைவ் வழி.